வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகுநல் நல்லூல் நுகர்ச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருடன் வேண்டுவோம் உலக குடும்ப தினமாகிய இன்று பிறந்தநாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் ராசேஸ்வரியின் கணவர் சிவகுமார் மேனாள் பேராசிரியர் ரம்யாவின் அக்கா நந்தினி இலக்கியவியல் பிரியா சார்லஸ் மேரி கவிதா கலைவாணி இன் சகோதரி நிவேதா வணிகவயில் சங்கீதா பி சி ஏ பாரதி பிகாம் சிஏ பூஜாரதி ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோர் இந்த நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருடை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயர் எருவி உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகணைத்து நாடுகளின் எல்லை காக்க ஊருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனிதகுலம் அமைதியினும் ஒருவற்றாத ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும்